வாழ்வோம் வாழ வைப்போம். குரு மா அப்பன் அவர்கள் அருளால் அவரது சீடராகிய காவி லட்சுமராசி எனும் நான் அவரிடம் கற்ற கலை உயிர்ப்பு தியான யோகா. அக்கலையில் பலவிதமான முறைகள், இந்த உடம்பை பக்குவப்படுத்துகிற முறை, அப்புறம் ஆகாரம் சாப்பிட்ற முறை, நீராகாரங்கள் எப்படி, கெட்டியான ஆகாரங்கள் எப்படி, பனிகாலம் வருது, மழை காலம் வருது, வெயில் காலம் வருது, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம உடம்புகள் மாறுது, உணவுகளையும் உடம்பு இழுத்துக்கிற பக்குவமும் மாறி வருது. ஆகவே இதெல்லாம் அனுசரணை பண்ணி உடம்பு எந்த பக்குவத்தில் இருக்குது, நம்ம தொழில் எப்படி இருக்குது அப்படிங்கிற பக்குவத்தில் தான் நம்ம அதாவது உள்ள காலம் வரைக்கும் உடம்புக்கு நோய் இருக்கக்கூடாது, மனசுக்கு அழுத்தங்கள் இருக்கக்கூடாது, செய்யற செயலுக்கு தொய்வு இருக்கக்கூடாது. அதுதான் சித்தர்கள் வழியில் உலகத்தில் உருவான அத்தனை மனித இனமும் நோயெல்லாம் வாழணுங்கிறது அவங்க தெளிவாக இருந்தாங்க. அது குறையும் முறைகளை சொன்னாங்க. அந்த முறைகளை நம்ம கடைப்பிடிக்காதனால இத்தனை நோய்களுக்கு ஆட்பட்டு இருக்கிறோம். ஆகவே இன்றைக்கு பலவிதமான நோய்களை ஒரு நோயை பற்றி பேச போகிறோம். அதாவது உடம்புல வலிகள்னு ஒன்று. இந்த வலிகள்னு சொல்கிறோமே, உச்சியிலிருந்து பாத அடிபாகத்து வரைக்கும் பலவிதமான வலிகள் வரும். அதாவது விரலுக்கு வலி வந்தால் விரல் வலிக, முழங்காலுக்கு வந்தால் மூட்டு வலி, இங்கே வந்துட்டா ஒவ்வொரு பக்கமும். ஆக எந்த வகை வலிகளாக இருந்தாலும் நீங்கணும். நீங்கிறத மீண்டும் திரும்பி வரக்கூடாது. அதுதான் மருத்துவம். அது சித்தர்களுடைய மருத்துவத்தில் ரொம்ப தெளிவாக அவங்க வச்சிருக்கிறாங்க. இந்த வலிகள்ங்கிறது பலவிதமான பேர்களை வச்சு இருக்குது. அதுக்கு பலவிதமான வைத்தியங்கள் இருக்குது. அதில் கூடுமான வரை இந்த வலிகளுக்கு மேல் பூச்சு மட்டும் இருந்தால் ஏதோ நிறைவு செய்கிற மாதிரி என்ன எனக்கு தெரியல, உள்ளேயும் கொடுக்கணும். ஏன்னா உள்ள சத்துக்கள் குறைஞ்சாத்தானே அப்புறம் வலிகள் நோய்கள் வருது. ஆகவே உண்ணும் உணவிலிருந்து நாம் கவனிக்கணும். எந்த உணவுகளை சாப்பிட்டாலும் செரிமானம் பண்ணி சத்து நீர்களை எடுத்து அந்த சத்து நீர்லேருந்து ரத்தமாக எடுத்து அந்த ரத்தம் எல்லா பக்கமும் போகணும், ஒவ்வொரு முடிக்காலுக்கும் போகணும். அப்படி போயிட்டு இருந்தோம்னா தேவையான அளவுக்கு ரத்தமும் இருந்தால் நிச்சயமாக நோய் இல்லாமல் இருக்கலாம். இது உலகமே அறிஞ்சு வச்ச எல்லா துறை மருத்துவர்களும் இதை ஏற்கிறாங்க. அவங்களும் சொல்கிறாங்க இப்படியெல்லாம் இருங்கன்னு. ஆகவே இந்த நோய் வர்றதுக்கு என்ன காரணம்?
ஒரு காரணம் மட்டும் இருக்காது, பல விதமான காரணங்கள் இருக்கு. சுருக்கமாக ஒவ்வொரு பெண்ணானாலும் ஒவ்வொரு ஆணானாலும் படுக்கை விட்டு எந்திரிச்சு மீண்டும் படுக்கைக்கு போய் தூங்கி எந்திரிக்கிற வரைக்கும் 24 மணி நேரத்தில் நம்ம எண்ணங்கள் எப்படி வச்சுட்டு இருக்கணும், இந்த உடம்பு எப்படி வச்சுட்டு இருக்கணும், ஆகாரங்கள்லேருந்து நம்ம பழக்க வழக்கம் செயல்பாடுகள் எப்படி வச்சுட்டு இருக்கோம். இன்னைக்கு அப்படி இல்லை, மாறி செஞ்சுட்டு இருக்கிறோம் நம்ம எல்லாருமே. ஆகவே அது இருந்தாலும் அந்த நோயிலிருந்து விடுபடுறதுக்கு முதல் வழி பார்க்கறதுக்கு முன்னால் நோய் வந்ததுக்கு காரணம் பார்த்தா தான் வலி நீக்க முடியும். மலச்சிக்கலால் வரும். சிறுநீர் போகிறப்போ போகாமல் அடக்கி வச்சா வாய்வு கூடும். அப்படி அடக்கி வச்சிட்டோம்னா அந்த மலை வாசனை மலம் வர்ற மாதிரி ஒரு அழுத்தமும் இருக்கும். அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா அடக்கி வச்சு வைக்கிறதுனா உடம்புல பலகீனம் தான் ஏற்படும். அது உப்புலிருந்து பிரிகிற வாய்வு அரிப்புத்தன்மை கொண்டது. உள்ளே இருக்கிற சத்துக்களில் அரிக்கக்கூடிய சக்தி அதுக்கு இருக்கு. ஆகவே பொதுவாக ஒன்று சொன்னால், ஒரு செடி மேலே தினம் சிறுநீர் ஊற்றிட்டு செடி கருகி போகுமென்னா நம்ம உடம்பு உள்ளே இருக்கிற பகுதியெல்லாம் ரொம்ப மென்மையானது. அப்போ அந்த சிறுநீரை நிறுத்தினோம்னா அந்த இடத்துல வாயு கூடி மலை வாசல் தொப்புள் பின்னால் கால் கையெல்லாம் விட்டு போகிற மாதிரி இருக்கும். அது மட்டும் மலமும் அதே மாதிரி அடக்கி வச்சுட்டு இருந்தோம்னா அந்த அபான வாயுவினுடைய தன்மை மேலே ஏறினா என்னாகும்? அப்படியே நெஞ்சை பிடிக்கும். பல பேருக்கு நெஞ்சு வேதனை தொந்தரவு பண்ணுது, பெடலி பிடிக்கும், கண்ணை பிடிக்கும், தலை பிடிக்கும். இப்படி அது பரவலாக போகிறப்போ எங்கே சத்து குறையிருக்கோ அங்கே வலிகள் ஆரம்பிக்கும். நீங்கள் மூட்டு மூட்டா மூட்டு மூட்டா வலி, சர்வ அங்க வலி, அதாவது சரவாகி வலின்னு சொன்னோயின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த நோய்கள் வர்றதுக்கு பட்டினி போடாதீங்க. பட்டினின்னா சாப்பிடாம இருக்கிறதல்ல, பசியின் போது சாப்பிடாம இருக்கிறது. பசி இல்லாத போது சரி சரி எதுக்கு பசி நேரத்துக்கு கொஞ்சம் சாப்பிட்டுக்கலாமே, அதுவும் வேண்டாம். நல்லா ஏன்னா உலக பொதுமறையார் திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு, அதாவது மாறுபாடு இல்லாத உணவு மருத்துண்ணின் ஊறுபாடில்லை உயிர்க்குன்னு இருக்கு. சாவுக்கே வழி இருக்காது, உயிருக்கு இல்லை அப்படிங்கிறப்போ. அப்போ இந்த உடம்புக்கு நோய் வராமல் இருக்கணும்னா அற்றது அறிந்து மாறுபாடு இல்லாத உணவு மருத்துவமின் ஊறுபாடு இல்லை உயிர்க்கு. ரெண்டு தடவை இந்த திருக்குறள் சொல்லிக்கிறேன். ஏன்னா நீங்கள் உணவுகளை கவனம் செலுத்து. காலையில் எப்படி, மதியம் எப்படி, இரவு எப்படி, இது நம்ம உடம்பு என்ன பக்குவத்தில் இருக்குது அதை தெரிஞ்சு அந்த அளவு தேவையான அளவுக்கு நல்லா பிசைஞ்சு மென்று நல்லா சப்பளிச்சு மென்று சாப்பிட்டா உமிழ்நீர் அதிகமாக சுருக்கும். உமிழ்நீர் அதிகமாக சுரக்கிறப்போ, அதாவது அதிகமானா தேவையான அளவுக்கு சுரக்கும். எப்பேற்பட்ட உணவுகளையும் நல்லா செரிமானம் பண்ணி கூழ் மாதிரி பண்ணி அந்த கூழ்லேருந்து சத்து எடுத்து சத்து நீர்லேருந்து ரத்தம் உருவாக்கும், தேவையான ரத்தம் உருவாக்கும். அந்த அளவுக்கு நம்ம உணவு கொடுப்போம்.
சரி, இந்த வலிகள், நம்ம வலிகளை பற்றி பேசிகிட்டு இருக்கிறோம். இந்த வலிகள் தாமசிச்சு சாப்பிட்டாலும் உடம்பு கொஞ்சம் நேரத்தில் பசி வாயு கூடும். வாயுகள் எங்கெங்கே போய் தங்குதோ, எந்த இடத்துல தங்கினாலும் மூச்சு பிடிச்சிருச்சுன்னு சொல்கிறோம், கெண்டை பிடிச்சிருச்சுன்னு சொல்கிறோம், எல்லாம் வாயு தான். முழங்கால் எல்லாம் நீர். அது என்ன நீருன்னா, அந்த வாயு கூட கூட என்ன ஆகுன்னா, உடம்புல இருக்கிற சத்து அந்த ரத்தத்தில் இருக்கிற நீரையும் கூட லேசாக சுண்ட வைக்கிறப்ப ரத்தமும் அப்படியே தேங்க பார்க்கும். அப்படி நிறைய வலி காரணம் இருக்குது. இதில் ஒரு சின்ன எளிய காரணத்தை நான் சொல்லிட்டு வர்றேன். ஆகவே அந்த வலிகள் உருவாகாமல் இருக்கிறதுக்கு பசியின் போது உணவு சாப்பிடுங்க, தாகத்தின் போது நீர் அருந்துங்க, மோர் சாப்பிடலாம், இளநீ சாப்பிடலாம். அதே சமயத்தில் தூக்கத்தின் போது தூங்கிடணும். வேலை இல்லாமல் இருக்கிறோமே இன்னைக்கு அப்படின்னு சும்மா உட்காராதீங்க. ஏதோ ஒரு வேலை உடம்புக்கு கொடுங்க, பக்குவமான வேலை கொடுங்க. அப்படி கொடுத்துட்டு இருக்கிறப்பன்னா எல்லா பக்கமும் செயல்படுறப்போ ரத்த ஓட்டங்கள் நல்லா ஓடும். ரத்த ஓட்டங்கள் நல்ல முறையில் ஓடிக்கிட்டு இருக்கிறப்போ வலிகள் நிச்சயமாக நீங்கிரும். ஆகவே நோய் வர்றதுக்கான காரணம் ஒரு சிலர் சொல்லியிருக்கிறேன். சிறுநீரை நிறுத்தக்கூடாது, மலத்தை நிறுத்தக்கூடாது, உணவின் பசியின் போது தாமசித்து சாப்பிடக்கூடாது, உறக்கத்தின் போது அப்புறம் தூங்கலாம் கொஞ்சம் நேரம் அது இது பார்த்துட்டு அது வேண்டாம், அது ஒன்று. அதே சமயத்தில் விழிப்பாயிடுச்சு, நல்லா தூங்கி கண் முழிச்சுட்டான் படுக்கையில் படுத்துட்டு இருக்கக்கூடாது. படுக்கையை விட்டு எந்திரிக்கிற மாதிரிலாம் சொல்லிருக்கு. அந்த முறையில் எந்திரிச்சு இது மாதிரி கடைப்பிடிச்சுக்கணும். குளிக்கிற சமயத்தில் உச்சந்தலையிலேருந்து பச்சை தண்ணி ஊற்றணும். நல்லா உச்சந்தலையிலேருந்து நல்லா தேய்ச்சி குளிக்கிறதுலேயே 5-6 வகை இருக்குது. நல்லா தேய்ச்சி குளிச்சிங்கன்னா நாடி நரம்புகள் தோல் எல்லாமே ரத்த ஓட்டத்தினால அந்த வறுமை மசாஜ் பண்ண மாதிரி தேய்ச்சி எல்லா பக்கமும் தேய்ச்சி குளிச்சு வந்தீங்கன்னா பிடிப்புகள் இருக்காது. பிடிப்பு தானே கடைசியில் வலியாக மாறுது. ஆகவே இந்த வலிகளிலிருந்து விடுபடுறதுக்கு நீங்கள் ஒரு சின்ன வேலையும் செய்யலாம். வந்துருச்சு, இப்போ வந்ததுக்கு ஒரு சில காரணம் சொன்னால் வந்துருச்சு நீங்கிறது ஒன்றும் இல்லை. சாதாரண கொஞ்சம் நல்லெண்ணெய் ஒரு 100 மில்லி, தேங்காய் எண்ணெய் ஒரு 50 மில்லி, விளக்கெண்ணெய் ஒரு 25 மில்லி, எல்லாம் ஒன்றா கலக்கி சூரிய வெளிச்சத்தில் வைக்கணும். வச்சு அது சூடான பிறகு அதில் நீங்கள் பெருசாக ஒன்றும் வேண்டாம். நாம் கருவேப்பிலை இருக்குமெல்லாம் ஈர்க்கோடு இருக்கும் கருவேப்பிலை கொஞ்சம் பொடி பொடியாக பிச்சு அதில் போட்டு, ஒரு கடுக்காய் தோலை தட்டி அதில் போட்டு, ரெண்டாவது வெள்ளைப்பூண்டு ஒரு பல்ல அதையும் பொடி பொடியாக பிச்சு போட்டு, சின்ன வெங்காயம் பொடி பொடியாக அறுத்து போட்டு, கொஞ்சம் சீரகம் சோம்பு ஓமம் எல்லாம் தட்டி உள்ள போட்டு, குருமிளகு ரெண்டு தட்டி போட்டு எண்ணெயில் போட்டு கலக்கி நல்லா காய்ச்சினா அந்த சாறு பூரா எடுத்த பிறகு எண்ணெய் கருப்பாக விடாதீங்க. சட சட சடன்னு சத்தம் நின்ன உடனே இறக்கி வச்சுக்கோங்க. அதை வடித்து வச்சுக்கிட்டு தினமும் நீங்கள் எந்த இடத்துல வலி இருக்குதோ, இப்போ இங்கே வலி இருக்குதுன்னா இங்கே இருந்து இங்கே வரைக்கும் எல்லாம் பூசி விட்டுருங்க. பூசி விட்டு போட்டு கொஞ்சம் நேரம் இருந்து நீவி விடுங்க, அது உள்ளே போகும். உள்ளே போச்சோம்னா உள்ளே இறங்கி அந்த இடத்துல நல்லா செயல்பாடை வைக்க அப்போ வலிகள் மாறும். அதே மாதிரி உள்ள அதே எண்ணெயை ஒரு 5 சொட்டு வாயில் விட்டு, அது வேணால் கொஞ்சம் இதாக இருந்தால் சுத்தமான தென்னங்கருப்பட்டி மாவு மாதிரி பண்ணி கலக்கி, அது கலக்கி அல்வா மாதிரி வாயில் வச்சு சப்பளிச்சு காலையில் ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை. இது ஒரு எளிய முறை. இதை பற்றி இன்னும் நிறைய பேச வேண்டியிருக்கு, தொடர்ந்து பின்னால் பேசுவோம். இந்த விஷயத்தை கேட்டவங்கெல்லாம் மற்றவங்களுக்கு தெரிவிங்க. ஏதாவது குறை நிறை இருந்தால் தாராளமாக எங்களை கேட்கலாம், எங்களோட தொடர்பு வைக்கலாம். மீண்டும் உங்களோட மற்றவற்றை பேசுகிறோம். நன்றி.